ஈகல் அண்ட் கோ குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சார்.
நான் ஹாப்பியா இருக்கீங்களா? ஹாப்பியா, சந்தோஷம். ஈகல் அண்ட் கோ நிறுவனத்தின் இரண்டாம் பாகத்தின் 10வது மாத குழுக்கள் இப்போ பணம் கட்டுவாங்க. 16 மாசம் வந்து ஸ்கீமு. ஸோ எந்த மாதம் குழுக்கள் விழுந்தாலும் பணம் கட்ட தேவையில்லை. ஸோ அப்படியே நம்ம இது வரைக்கும் நடத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த இரண்டாம் பாகத்திலையும் சரி, முதல் மாதம், இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதம், நான்காம் மாதம், ஐந்தாம் மாதம், 6, 7, 8, 9ன்னு சொல்லி ஸோ போன மாதம் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த மாதம் இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது மாதம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நபரை தேர்ந்தெடுக்க போகிறோம். ஸோ அந்த 4 நபர்களை பார்த்தீங்கன்னாக்க யாருன்னு நமக்கு தெரியாது. இப்போ ஜஸ்ட் நீங்கள் குலுக்கி எடுக்கும்போது தான் பார்ப்போம். ஸோ அந்த அரிசிகளுக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்க ஒரு ஃப்ரிட்ஜ் நமது டீலராக வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் பேஜ், இரண்டாம் பேஜ், மூணாம் பேஜ், கோவா அச்சீவர், தீர்மானம் சொல்லி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஸோ இப்போ அடுத்து தாயகத்துக்கே வந்திருக்கும் முருகேசன் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க விரிவாக புரிவாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த குழுக்கள் விழாவில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம குழுக்கள் வந்து 10வது மாத குழுக்களை
நீ அப்படியே எடுத்து சொல்லுங்க. நீங்களே எடுத்து கொடுப்பீங்க. இப்படி குளிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் எடுக்க சொல்லுங்க.
நானே எடுக்கணுமா? யாராவது
எடுக்க சொல்லுங்க. யாரும் சொல்லுங்க. இரண்டாம் பாகத்தின் 4 வெற்றியாளர் பார்க்க போறோம். அந்த 4 வெற்றியாளர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தாச்சு. அது யார் அப்படின்னு பார்க்க போறோம்.
20
2035 அப்படி இருக்காங்க. 2035.
சிவா கரந்தை, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே, வாழ்த்துக்கள். ஆட்டோ வர நினைக்கிறேன். ஓகே, ஆட்டோ வந்து காமிச்ச போகிறோம். ஓகே, முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுத்தாச்சு. அதே மாதிரி இரண்டாவது வெற்றியாளர் பார்க்க போறோம். கூப்பிடுங்க. 3 பேர் இருக்காங்க.
சகாதேவன் சார் வாங்க.
வாங்க சார். இரண்டாம் பாகத்தின் 10வது மாத குழுக்கள்ல ஸோ இரண்டாவது வெற்றியாளர் தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அந்த அதிர்ஷ்டசாலிய இரண்டாம் பாகத்தின் 10வது மாத குழுக்கள்ல இரண்டாவது வெற்றியாளர். 10 மாதம் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜு அல்லது ஒரு வாஷிங் மிஷின்.
1913.
1913 அப்படி கண்டிப்பாங்க சார். 1913 1913.
சுசிதரன் ஆலத்தூர் டீலர் அபர்ணா பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள். இரண்டாவது ஆட்டோமேட்டிக். அடுத்தது மூணாம் நபர். மூணாம் நபர் வாங்க மேடம்.
Madam please welcome.
இரண்டாம் பாகத்தின் 10வது மாத குழுக்கள்ல 2 பேர் தேர்ந்தெடுத்தாச்சு. மூன்றாம் நபரை தேர்ந்தெடுக்க போறோம். எடுத்தாச்சு.
1712.
17 12.
முகிலன் கோவிலூர் டீலர் வடிவேல் பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஆமா ஆமா, ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். பரவாயில்ல, எல்லாம் கரெக்டா மிஸ் ஆகும். இந்த வாட்டி எல்லாம் கரெக்டாக போலக்கு. ஆமா, இந்த ஒரு நபர் இருக்காங்க. நீங்க எடுத்தீங்களா?
ஒரு நபர்
தலைவர்
நான்காம் நபரை தேர்வு பண்றதுக்காக ஜெகன் அவர்களை இன்வைட் பண்றேன். Welcome welcome.
so மிக சிறப்பாக எடுத்துருக்காங்க. 10வது மாத குழுக்கள்ல ஓகே, இரண்டாம் பாகத்தின் 10ஆம் மாத குழுக்கள்ல
1871.
1871.
Murugan Dindigul Sivapriya madam
Sivapriyan சொல்லுமே நினைச்சேன். Right, okay madam, அந்த வாட்டி கட்டலாம் பாருங்க.
Sivapriya madam
சார் அப்படியே சரி, ஓகே வேணாம், ஓகே ஓகே.
தனியார்
ஸோ அதுக்கு பதிலாக அடுத்த சீட் எடுத்துட்டாங்க சாரு. ஒரு நபர் மறுபடியும் வாய்ப்பை விட்டாப்ல.
1986.
1986 1986 நான்காவது வெற்றியாளருக்கான ரெடி பண்ணிட்டு இருக்கோம். 3 முடிஞ்சது.
1986. Ezhilarasan Karambakkudi dealer Anitha பணம் கட்டியிருக்காங்க சார்.
okay, ரைட் ஓகே, ஆமா ஓகே, வாழ்த்துக்கள் சார்.
ஓகே, 4 நபர்களை தேர்வு செய்தாச்சு.
ஓகே
பரிசு வென்றவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த குழுக்கள் 20ஆம் தேதி 11வது மாத குழுக்கள் நடக்கும். அனைவரும் பணத்தை செலுத்தி பரிசை அள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, அந்த சீட்டு உள்ள போட்டு ஒரு சீட்டு மட்டும்.
அந்த சீட்டை சொல்லிட்டு உள்ள போடுங்க.
ஓகே, இந்த பணம் செலுத்தாத நபர் பணம் செலுத்தியிருந்தால் இந்த பம்பர் பரிசு கிடைச்சிருக்கும்.
ஓகே சார், ரொம்ப வாழ்த்துக்கள் சார். 4 பேரை தேர்ந்தெடுத்தாச்சு. அந்த 4 பேர்ல பார்த்தீங்கன்னா ஒரு நபர் மட்டும் பணம் கட்டல.
பணம் செலுத்தாத நபர் அவருடைய சீட்டை மறுபடியும் என்ன பண்றோம்,
1871 நபரு. ஆமா, சுட்டி வாமா போடு.
உள்ள போட்டாச்சு. Okay, thank you.
Okay sir, thank you, வாழ்த்துக்கள்.
2035.